வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியில பொதுவான பலன்கள் பத்தி நிறைய சொன்னீங்க. ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன மாதிரியான பலன்கள் பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசியினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் எதில் பிறந்தாலும் சரி, இல்லை என்னன்னா லாபஸ்தானத்துக்கு ராகு வந்து உட்காரப்போறார். இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் பிளானட், அதாவது ராகு கேதுக்கள், அதே மாதிரி சனி, இந்த மாதிரி ஒரு பாப கிரகங்கள்லாம் ஒரு சில இடங்கள்ல உட்காரும் பொழுது அது பெரிய சக்ஸஸை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது 3ஆம் இடம், 6ஆம் இடம், லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடம், இந்த இடங்கள்ல போய் ராகு கேதுக்கள் இல்லைன்னா சனி, இந்த மாதிரி எந்த ஒரு நீச்ச கிரகம் பாப கிரகம் போய் உட்காரும் பொழுதும் அதோட வேலை வந்து அசுர வளர்ச்சியே கொடுக்கும். அதே மாதிரி யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் வருதோ அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக ஃபேமஸ் ஆவாங்க, பிரபலத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போது மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 100% ஒரு ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. கண்டிப்பாக வேறு ஊருக்கு நீங்கள் போகக்கூடிய பிராப்தம் இருக்குது, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம் உண்டு. நிறைய பேர் வாழ்க்கையில் நான் ஒரு தடவை கூட ஃப்ளைட்டே ஏறினதில்லை அப்படின்னு சொன்னாலும் இனிமேல் நீங்கள் ஃப்ளைட் ஏறக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டு. பாஸ்போர்ட் எடுக்காதவங்க, விசிட்டிங் கார்டு போடாதவங்க எல்லாருமே இனிமேல் வந்து அடுத்த ஒரு 1.5 வருஷத்துக்கு வந்து பயங்கரமாக இருக்கப்படுது. ஏன்னா லாபஸ்தானம்ங்கிறது 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம், 3ஆம் இடம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அப்பா மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், முன்னோர்கள் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள், பிரயாணங்களின் மூலியமாக வரக்கூடிய ஒரு பெரிய சந்தோஷம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும், உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் நடக்கும், உங்கள் பேர குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பிராப்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தாராளமாக இருக்கும். ரெண்டாவது 11ஆம் இடம் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ அவங்களுக்குலாம் வந்து கடன் கேட்டால் அது உடனே கிடைக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம்ங்கிறது மிகப்பெரிய கடன். ஒருத்தர் வந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வச்சுருக்காரு, இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட்டில் இருக்காரு, ஒரு எக்ஸ்பான்ஷனுக்கு போகிறாரு. அப்போ அந்த ப்ராஜெக்ட் எக்ஸ்பான்ஷன் பண்ணுறதுக்கு இம்போர்ட் பண்ண மிஷினரிஸ்லாம், அந்த இம்போர்ட் பண்ணக்கூடிய மிஷினரிஸ்லாம் உங்களுக்கு லோன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் வரக்கூடிய மே 18லேருந்து உங்களுக்கு செம்ம டைம். அடுத்த 1.5 வருஷத்துக்கு நீங்கள் பிளான் பண்ணுறதுலாம் பட்டு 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 நடக்கும். ஸோ மேஷத்துக்கு டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய ராகு நல்ல மாற்றங்களே கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்குள்ளே நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டையே திருமணம் பண்ணுறதுக்கெல்லாம் சான்ஸு, ஃப்ரெண்டையே லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான சான்ஸு, இதெல்லாம் கேட்குற ஒரு மாதிரி இருந்தாலும் இருக்கிறது அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். லாபத்தில் போய் உட்காந்துருக்க ராகுக்கு குரு பார்வை கிடைக்கும் பொழுது யாரை நம்ம எதிர்க்கிறோமோ, யாரை நம்ம வெறுக்கிறோமோ அவங்க மறுபடியும் நமக்கு அந்யோன்யமாக, அதாவது யாரெல்லாம் நீங்கள் எதிர்க்கிறீங்களோ அவங்களாம் வந்து உங்ககிட்ட சரணாகதி அடைவாங்க. அப்பா என்னை மன்னிச்சிருப்பா, தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த அந்யோன்யத்தை கொடுத்துரும். ஈகோ கிளாஷை உடச்சிரும். இல்லை இவன் இல்லைன்னா முடியாது அப்படின்னு ஒரு இதில் உட்காந்துருந்தாங்கன்னா அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உடைக்கக்கூடிய பிராப்தங்கிறது மேஷ ராசி நண்பர்களுக்கு அமேசிங்காக இருக்குது. நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியடில் இந்த உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி, இந்த கீட்டோ வீட்டோ என்னென்னமோ டயட்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து இப்போ மேனேஜ் பண்ணி கரெக்டான சாப்பாடு, கரெக்டான தூக்கம், நல்ல நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ராகு கேது பெயர்ச்சியின் மூலியமாக பார்க்க முடியும். அதே மாதிரி அசுர சாதனை அப்படின்னு இந்த வார்த்தைக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா, ராகு போய் 11ஆம் இடத்துல உட்காரும் பொழுது நீங்கள் எந்த பொசிஷனுக்கு போய் நின்னாலும் சரி, உங்களுக்கு ஒரு போஸ்டிங் வேணாலும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் யாரெல்லாம் மேஷத்தில் இருக்கீங்களோ அமேசிங் டைம் பீரியட். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எல்லாத்தையுமே அது நடத்தி முடிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல ஒரே ஆண் குழந்தையாக பிறக்கும். இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா அடுத்த 1.5 வருஷம் ஆண் குழந்தைக்கான சீசன், அதுதான் நடக்கும்.
ஏற்கனவே பெண் கிடைக்காம நிறைய ஆண் குழந்தைகள் இருக்காங்க. அது குறிப்பா அந்த 80s கிட்ஸை பத்தி நம்ம கேட்க மறந்துட்டோம்.
கரெக்டு. ஆமாம்மா, 80s கிட்ஸ்லாம் கல்யாணம் ஆகிடும். இப்போ மேஷத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேருக்கு நான் உங்களுக்கு சொன்னல, நண்பரையே வந்து திருமணம் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். எப்படி சொல்லலாம்னா, ராகுலாம் வரும்பொழுது சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல முடியலனாலும் இதுதான் உண்மை. எப்படிப்பட்ட உண்மைன்னா, நானும் அவரும் வந்து காலேஜ் டேஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு. ஆனால் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் டிவைஸ் ஆயிடுச்சு. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் டிவைஸ் ஆயிடுச்சு. லாஸ்ட் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம். இந்த மாதிரி கதையெல்லாம் வந்து ஏற்படும் மேஷத்துக்கு. இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் அல்டிமேட் டெஸ்டினி வந்து இப்படிதான் அந்த ராகு வந்து அமைச்சு கொடுப்பார். அது ஒன்று. ரெண்டாவது, ப்ரமோஷனுக்கு டியூவாக இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சூப்பரான ப்ரமோஷன் கிடைக்கும். நிறைய பேருக்கு பெரும் பணம் வரும். ராகுங்கிறது பெரும் பணம். இப்போ வரைக்கும் வந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வாங்குறாங்கன்னா இனிமேல் 1 கோடி 2 கோடின்னு வாங்குவாங்க. அந்த கோடி கணக்கில் சேஞ்ச் ஆகிற பேட்டர்ன் எப்போ மாறும்னா, சனியிலிருந்து ராகுவாக மாறும்பொழுது. சனிங்கிறது இன்டூ 5 times is Rahu. சனியுடைய தன்மையை இன்டூ 5 மடங்கு உயர்த்தினால் ராகு. சனிங்கிறது கர்மாவிற்கான காரகன், தொழிலுக்கான காரகன். ராகுனா பிரம்மாண்டத்திற்கான காரகன். இப்போ பிரம்ம யுகம்னு ஒரு படம் வந்தது, யாரு நம்ம இவர் நடிச்சது, மம்முட்டி நடிச்சதுன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், காலன் வந்து மூடிட்டான், இனி நம்ம வீட்டிலேருந்து வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லுவார். அந்த இடம் வந்து இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு உங்களுக்கு. இதுக்கு வரைக்கும் அப்படி தான் இருந்தது, பிளாக்ல தான் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி நிறைய பேருக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழலில் கடன் தீருமா அப்படிங்கிற கஷ்டத்தில் உட்காந்துருக்கணும், கண்டிப்பாக கடன் தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு மன அழுத்தம், அந்த மன அழுத்தங்கள் கண்டிப்பாக குறையும். எதில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். நான் சொல்றது எல்லாமே 40+ இருக்கிறவங்க. ஏன்னா லிகமெண்ட்ல கை வைக்கும், லிகமெண்ட் டயர் ஆகிறது, கம்முன்னெல்லாம் போய் எகிரி குதிச்சு டென்னிஸ் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி எகிரும்போது ஒன்று மட்டும் பிச்சுக்கும், அதுக்கப்புறம் அதை போய் சரி பண்ணணும், ஒட்டணும், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நடக்கும். பஞ்சமஸ்தானத்தில் கேது வருது. அப்போ குழந்தையே ஏதோ ஒரு இடத்துல நம்ம பிரிகிற மாதிரி நடக்கும். பிரிவுன்னா நம்ம உடனே நெகட்டிவாக எடுத்துக்கப்படாது. சுய ஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது அது ஒரு தொழில் நிமித்தமான பிரிவாக இருக்கலாம், காலேஜில் ஹாஸ்டலில் அனுப்புகிற பிரிவாக இருக்கலாம், இல்லை வேற ஊருக்கு அந்த குழந்தை போய் படிக்கக்கூடிய ஒரு பிரிவாக இருக்கலாம். மருத்துவத்துக்காக போகிறாங்கன்னா நம்ம ஊர்லேயே சீட்டு கிடைக்குமா? கிடைக்காது. எங்கேயார் கிடைச்சதுன்னா அங்கே போய் இந்த குழந்தை தனியாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கேது எப்பெல்லாம் பஞ்சமஸ்தானத்துக்கு வராரோ, அது சூரியனுடைய ஸ்தானமோ, இந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் நிறைய சித்தர் பீடத்துக்கு போவீங்க.
நிறைய பேர் சன்னியாசிகளை போய் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். மேஷத்துக்கு பார்க்கும்பொழுது டைமிங் வந்து இப்போது நல்ல கமர்ஷியலாக க்ரோத் ஆகக்கூடிய டைமிங்கில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. இந்த டைம் பீரியடை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ணாது. அந்த மாதிரி யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அத்தனை பேர் வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த டைமுக்கு தான் இது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த டைம் மறுபடியும் வருதுங்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். எல்லா டைமும் நடக்காது. இவங்களுக்கு மறுபடியும் 18 வருஷம் வெயிட் பண்ணும் இந்த மாதிரி டைம் வரணும்னா. அப்போ இந்த டைமிங்கை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதாவது தொழிலில் வெற்றி, உத்தியோகத்தில் மாற்றம், ப்ரமோஷனு, ஃபேமிலி ஸ்டேட்டஸ் உயர்றது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் மேஷத்துக்கு இயல்பாகவே நடக்கும். இதெல்லாம் வந்து பெரிய ஒரு அனுகிரகம். அப்போ இதை நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது, ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பண்ணும் பொழுது டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ நீங்கள் அவங்களை கண்டுக்காமல் உங்கள் லட்சியத்தில் மட்டும் நீங்கள் குறியாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் பெரிய ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வர முடியும். எமோஷ்னல் பிளாக்மெயிலிங், எமோஷ்னல் டிஸ்டர்பன்ஸ் இதெல்லாம் பண்ணுறதுக்குன்னு நிறைய பேர் கிளம்புவாங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அந்த ட்ராப்குள்ளே மாட்டாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சூப்பர் டைம் பீரியட் மேஷத்துக்கெல்லாம் அமேசிங்காக இருக்குமா. அது
மேஷத்துல 3 நட்சத்திரங்கள் இருக்கு, அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பலன்?
அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக வீடு வாங்குறது அப்படின்னு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி ஆன்மீகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதோ விஷயத்தை கற்றுப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் யோகா கற்றுக்கிறதோ இல்லைன்னா அதில் சூரிய நமஸ்காரம்னு ஒன்று இருக்குது, அதை வந்து இனிமேல் டெய்லியும் பண்ணணும், நான் வந்து உடம்பு ஃபிட் ஆகணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் பொதுவாக அஸ்வினிக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இந்த அஸ்வினிக்கு ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா அந்த குதிரைன்னா பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எப்பவுமே குதிரை படம் வச்சுக்கிறது. அதனால் சில பேர் இந்த ஹார்ஸ் ரைடிங் மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கைத்தொழில் அப்படின்னு சொல்லுவோம், தனி மனிதனை உயர்த்தக்கூடிய ஒரு தொழில். அது கண்டிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த ராகு கேது பயிற்சியில் ஒரு கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. மெயினாக அந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும். யாருக்கெல்லாம் பணம் வரணுமோ நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக கார் வாங்குவாங்க. நிறைய பேருக்கு ஃபேமிலியில் பெண்களுக்கு இடையே இடையூறுகள் இருக்கும், பொண்ணுக்கும் மாமியாருக்கும் ஆகாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செட் ஆகிடும். அதெல்லாம் ஒரு பெரிய சக்ஸஸ். அதே மாதிரி ஃபேமிலியில் உடம்பு சரியாமல் இருந்தக்கூடிய நிலைமைகளில் பரணி நட்சத்திரக்காரங்களோட வீட்டில் அந்த உடம்பு பிரச்சனைலாம் சரியாயிடும். இவங்களும் கொஞ்சம் ஃபிட் ஆகிடுவாங்க. ஒன்று இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரன் தான். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அரசியலில் பெரிய ஒரு பிரபாவித்தமான ஒரு பிளேஸ்மெண்ட்டில் உட்கார போகிறீங்க. நிறைய பேருக்கு ப்ரமோஷன். யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ, மெயின்லி உங்கள் ஆஃபீஸில் உங்கள் பாஸ் யாரை வேணால் எடுத்துக்கங்க, அவங்கள நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. உங்களை ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கு அவங்க கை கட்டி உட்காந்துருக்கிற நிலைமையில ஏற்படும். ஃபஸ்ட்டு விஷயம், கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தோன்னா மற்றவங்களுக்கு பொறாமை வரும். பொறாமையினால் உங்களை எதிர்க்க செய்வாங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் என்ன நடக்கும்னா, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து லாஸ்ட்டில் ஆப்ஷனே இல்லாமல் கைத்தட்டக்கூடிய நிலைமையில மாறும். இது எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஸ்டேட்டஸ் உயரப்போகுது. ஸோ மேஷ ராசியில் இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் குவைட் பாசிட்டிவ் தான். பார்த்துக்க வேண்டியது அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்னதாக அந்த ஒவ்வாமை, அலர்ஜி மாதிரி விஷயங்கள். வீட்டில் பாட்டி தாத்தா இருந்தாங்கன்னா அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது. அதே மாதிரி குழந்தைகளுடைய நடவடிக்கைகள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டா போகிறோம். மேஷத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சியில மேஷ ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்னு சொன்னீங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் செய்யக்கூடாதுன்னு விஷயம் சொல்ல விரும்புறீங்களா? ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா அவங்களுக்கு?
இல்லை, கண்டிப்பாக. அதாவது ரெண்டு விஷயமா, எந்த ஒரு தாக்கமாக இருந்தாலும் எப்படி வந்து ஒரு ட்ரக்கு உடம்புல இன்டியூஸ் பண்ணனா அதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோமோ, ராகு கேதுனாவே சைடு எஃபெக்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. சைடு எஃபெக்ட் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்படி பார்க்கும்பொழுது ராகு கேது உட்காந்துருக்கூடிய ஸ்தான பலத்தை வச்சு தான் இப்போ நம்ம பரிகாரம் சொல்லுவோம். இப்போ கும்பத்துக்குரிய ஸ்தானத்தை எடுத்தோம்னா கும்பகோணம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கும்பகோணத்தில் ராகு குரு காம்பினேஷனில் வரும்பொழுது ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய மகானுடைய கோவில் இருக்கு. யார் கோவில்னா விஜயேந்திர சுவாமிகளுடைய கோவில் இருக்கு, மடம் இருக்கு. அங்கே போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா போதும், இந்த மேஷராசி நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கைகூடி தரும்.
எவ்வளவு பர்சன்டேஜ் தருவீங்க இது பலன்?
அதாவது ரெண்டா பிரிச்சிடலாம். இந்த பர்சன்டேஜ் இன் what வே அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஒன்று, அகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சந்தோஷம், திருப்தி, கல்யாணம், குழந்தை, சாப்பாடு, இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாமே அகத்தை ஒட்டி இருக்கிறது. புறத்தை ஒட்டி இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க பணம், காசு, நல்ல வீடு, ஸ்டெபிலைசேஷன், இதுலலாம் எழுதி பார்த்தோம்னா இப்போ மேஷராசிக்கு அகம் சார்ந்த சந்தோஷத்தை பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் ஒரு 70% நல்லா இருக்கு. பொருளாதாரத்தை ஒட்டி பார்த்தோம்னா 95% நல்லா இருக்கு. Which means commercially it is a good change transit அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.